நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா கருவாடு பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாழை மீன் karuvattu kuzhambu தான் வைக்க போகிறோம். வாழை மீன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல பெருசாக நீளமாக இருக்கும். இந்த மீன் வந்து அவ்வளோவா கிடைக்காது, சென்னை பக்கம்லாம் கிடைக்கும். வாங்க இன்னைக்கு இந்த karuvattu kuzhambu எப்படி ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, வாழை மீன் karuvattu kuzhambu வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கிங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கடுகு வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்குவோம். ஒரு பத்து மிளகு, ஜீரகம் கொஞ்சமாக. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கை அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதிலே ஒரு நாலு பல்லு பூண்டு, சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூனும் ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனும் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதுலேயே வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பெரிய தக்காளியாக ஒன்றரை தக்காளி எடுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன், இதையும் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம இந்த இடத்துலயே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த நேரத்துலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்ல கலர் வந்து சூப்பராக இருக்கும் குழம்பு. பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் மாங்காய்லாம் போட்டு வைக்க போகிறேன். மாங்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய். மாங்காவை மட்டும் அப்புறமா போட்டுக்கலாம். ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். அதனால தான் தக்காளி நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நமக்கு மாங்காய் கிடைக்கல அப்படின்னா தக்காளி இன்னொன்று கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை மொச்சையை வாங்கி நல்லா குக்கரில் வச்சு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். இது வந்து நமக்கு வாய்வுத்தன்மை இருக்குன்றதுனால இந்த தண்ணி நமக்கு வேண்டாம். இந்த பயறு மட்டும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பச்சை மொச்சை கிடைக்கலம்மா, எனக்கு வந்து காஞ்ச மொச்சை தான் கிடைச்சிது அப்படின்னா முத நாளே நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு எட்டு விசில் வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், காரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க. பாருங்க, இதை நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா ஃபுல்லாகவே கவர் பண்ணி வேக வைங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, இதில் முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி வச்சிருக்க இந்த விழுது இதையும் சேர்த்துடலாம். இதை நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா நைஸாக சேர்த்துருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா இந்த குழம்பு வந்து நல்லா வதக்கியாச்சு இல்லையா. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இது ஒரு கொதிக்கு வரட்டும். இதில் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இதில் மாங்காவும் சேர்க்குறோன்றதுனால நிறைய புளி வந்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து என்ன பண்ணலாம், இப்போ நல்லா கரைச்சி வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா வெங்காயம்லாம் வந்து நம்ம பச்சையாக போட்டிருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா கெட்டியாகி வரும். அதாவது தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்றதாம்மா பிடிக்கும்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம மாங்காயெல்லாம் சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த புளிப்பு எல்லா இடத்துலையுமே இறங்கி நல்லாயிருக்கும். கருவாடையும் இந்த இடத்துலையே போட்டுடலாம் நம்ம. ஏன்னா வாழைக்கருவாடு அப்படின்னும் போது கரையாது, இந்த இடத்துலையே போட்டுருவோம். நம்ம நல்லா லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்து விட்டுடலாம். ஃபைனலாக ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். நல்லா ஓப்பனில் வச்சு கொதிக்க வைக்கலாம். பாருங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நல்லா காய்கறிகளும் நல்லா வெந்து கருவாடு எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா கருவாடு பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.